திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித் சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சக்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்தி கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞான சம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு Shaivam dot org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது கோட்டாறு என்ற தலத்து பதிகம். திருக்கோட்டாறு என்பது தலம். இது காவிரி தென்கரை தலங்கள்ல ஐம்பத்தி மூன்றாவது தலமாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சுவாமியுடைய திருநாமம் வந்து ஐராவதேஸ்வரர், ஐராவதீஸ்வரர் ரெண்டும் சொல்றாங்க. அம்பாளோட திருநாமம் வந்து வண்டமர் பூங்குழலி சுகந்த புந்தளாம்பிகா அப்படிங்கிறது. தல விருட்சம் வந்து பாரிஜாதம், ஆனா தற்போது இல்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. தீர்த்தம் வந்து வாஞ்சியாறு, இன்னொன்னு வந்து சூரிய தீர்த்தம், அது கோயிலுக்கு முன்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் அந்த யானை வந்து பூசிச்சது வெள்ளை யானை, அது வந்து வாஞ்சியாறுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வந்து அபிஷேகத்தின் பொருட்டு இந்த ஐராவதத்தோட கொம்பால கிழிச்சு உண்டாக்குனது. இந்த ஊர் வந்து பேச்சு வழக்குல கொட்டாரம் என்று அழைக்கப்படுகிறது. இதுல இருந்து ரெண்டு மைல் தொலைவுல இளையான்குடிங்கிற ஊர் இருக்கு. ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற தலம் அப்படிங்கிறதையும் மனசுல வைத்துக் கொள்ளலாம். ஆஹ் அது அந்த வெள்ளையானோட கொம்பு, அதுதான் கோடு. அந்த கோடுன்னா கொம்பு அப்படின்னு எடுத்துட்டு அந்த கோட்டினால் அது வந்து ஆஹ் மேகத்தை இடிச்சு மழையா ஆறு போல சொருவித்து வழிபட்டது. அதனால கோட்டாறுன்னு சொல்லப்படுதுன்னு மற்றொரு வரலாறு சொல்லப்படுது. சரி, அதுக்கப்புறம் வந்து திருவிளையாடல் புராணத்துல ஆஹ் சொல்லப்படக்கூடிய வரலாறாகிய வெள்ளை யானை சாபம் நீங்கியது தொடர்பாக, வெள்ளை யானை வந்து துர்வாச முனிவரின் சாபப்படி காட்டு யானையாகி பல தலங்களுக்கும் போய் சுவாமியை வழிபட்டு இறுதியில மதுரையில் வந்து வழிபட்டு பழைய வடிவம் பெற்றது இல்லையா? அப்ப அந்த வெள்ளை யானை சென்று வழிபட்ட பல தலங்கள்ல இதுவும் ஒன்று. சரி, கோயில் வந்து கிழக்கு நோக்கி இருக்கு. மூன்று நிலைகள் கொண்ட ராஜகோபுரம், நேரே சுவாமி சன்னதி, வலம் வரும்போது விநாயகர் பெருமானோட சன்னதி இருக்கு. விசாலமான வெளிச்சுற்று இருக்கு. நடராஜர் சபை இல்லையா, அது அருமையா இருக்கு. கோஷ்டமூர்த்தங்கள் எல்லாம் இருக்கு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள், பரவையார், சுப மகரிஷி அவங்களுக்கெல்லாம் மூல திருமேனி இருக்கு. அப்புறம் ஆறுமுகர், குமார புவனேஸ்வரர், அகத்தியர், ஆஹ் இவங்கெல்லாம் வழிபட்டு பேரு பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு.
சுப மகரிஷியோட சிலையும் குமார புவனேஸ்வரின் உருவச்சிலையும் வெளிச்சுற்றுல பிரகாரத்துல பின்னாடி வைக்கப்பட்டிருக்கு. ஞானசம்பந்த பெருமானோட பதிகம் வந்து கல்லுல பொறிக்கப்பட்டிருக்கு. மூலவர் வந்து சிறிய மூர்த்தி தான். ஆஹ் மூலவர் சன்னதிக்கு முன்னால தேன் கூடு மாதிரி இந்த கூடு வந்து பல்லாண்டு காலமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு செவி வழி செய்தி. அந்த சுப மகரிஷி வந்து நாள்தோறும் பெருமானை தரிசிக்கும் போது ஒரு நாள் அவர் வர்றதுக்கு நேரம் ஆனதுனால கோயில் கதவு வந்து சாத்தப்பட்டுதான். அதை கண்டு அந்த சுபர் வந்து தேனி வடிவம் கொண்டு உள்ள போய் வழிபட்டாராம் பெருமான. அதுல இருந்து அங்கேயே அப்படியே தங்கிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அந்த காலம் தொடங்கி மூலவர் சன்னதியில தேன்கூடு இருந்து வருது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. தரிசிக்க செல்றவங்க எல்லாம் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த கூட்டுல இருக்க தேனை எடுத்து சுவாமிக்கு சாத்துவாங்க அப்படின்னு சொல்லி திருப்பியும் கூடும் கட்டப்படுது, தேனும் வருது அப்படின்னு சொல்லப்படுது. சரி, ஆஹ் அம்பாள் சன்னதி தெற்கு நோக்கி நின்ற கோலத்துல இருக்குது. ஆருத்ரா, வைகாசி விசாகம் இந்த விழாலாம் சிறப்பா இங்க நடக்குது. ராஜராஜ பாண்டி நாட்டு உத்தம சோழ வளநாட்டு நாஞ்சில் கோட்டாரான மும்முடி சோழ நல்லூர்னு கல்வெட்டுல குறிக்கப்பட்டிருக்கு. ராஜேந்திர சோழீஸ்வரமுடைய மகாதேவர்னு இறைவனோட பேரு கல்வெட்டுல காணப்படுது, அந்த மன்னன் கட்டினதுனால அப்படிங்கிற வரையிலும் தலத்தை பற்றிய சிந்தனைகளை சிந்தித்து இப்போது நாம் வரலாற்றையும் பதிகத்தையும் பார்க்கலாம். முத்தமிழ் விரகர் நள்ளாற்றை வழிபட்டு சென்று திருக்கோட்டாறு சென்று போற்றி பணிந்து பாடி அருளிய பதிகங்கள்ல இதுவும் ஒன்று அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போது முதல் பாடல். வேதியன் விண்ணவர் ஏத்த நின்றான் விளங்கும் மறை ஓதிய ஒன்பொருளாகி நின்றான் ஒளியார் கிளி கோதிய தன்பொழில் சூழ்ந்து அழகார் திருக்கோட்டாற்றுள் ஆதியையே நினைந்து ஏத்த வல்லார்க்கு அல்லல் இல்லையே அப்படிங்கிறது பாடல். சரி, இப்போ அந்த பாடல் நமக்கு எதை உணர்த்துகிறது அப்படின்னு பார்க்கலாம். சுவாமிய வேதியன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வேதங்களை அருளி செய்தவர் சிவபெருமான். அடுத்தால விண்ணவர்களால் தொழப்படுகின்றார். அது மட்டும் இல்லாம அந்த வேதங்களால் போற்றப்படக்கூடிய உயர்ந்த பொருளாகவும் விளங்குகிறார். அழகான கிளிகள்லாம் கொஞ்சம் அந்த குளிர்ச்சியான சோலைகள் சூழ்ந்த திருக்கோட்டாறு அப்படிங்கிற தலத்துல வந்து எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆதி அப்படின்னு சுவாமி ஆதி பிரான், எல்லாவற்றுக்கும் ஆதியை கொடுக்கக்கூடியவர். அவரை நினைந்து வணங்க வல்லவர்கள். அப்ப நினைதல் வந்து மனதோடது. அப்படி நினைந்து வணங்க ஆஹ் வல்லவர்களுக்கு அல்லல் இல்லைன்னு என்ன அர்த்தம்? துன்பம் கிடையாது அப்படின்னு அழகா சொல்லப்பட்டிருக்கு. சரி, இனி இரண்டாவது பாடல். ஏல மலர் மலர் குழல் மங்கை நல்லாள் இமவான் மகள் உம் பாலமரும் திருமேனி எங்கள் பரமேட்டியும் கோல மலர் பொழில் சூழ்ந்து எழிலா திரு கோட்டாற்றுள் ஆல நீழல் கீழ் இருந்து அறம் சொன்ன அழகனே அப்படிங்கிறது பாடல். இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். ஆஹ் ஏல மலர் மலர்குழல் மங்கை இல்லையா, வண்டமர் பூங்குழலி தானே அம்பாளுக்கும் திருநாமம். இங்க வந்து இந்த ஏலம் அப்படிங்கிறது வந்து மயிர் சாந்து, தலையில அணியக்கூடிய ஒன்று. சரி, அப்ப மனம் கமழும் கூந்தலை உடைய மங்கை நல்லாள் அம்பாளை சொல்லி அவங்கள அறிமுகம் எப்படி படுத்துறாரு? இமவான் மகளான உமாதேவி. சரியா, அவங்கள தன்னோட திருமேனிய ஒரு பாகமாக பாலமரும் திருமேனி அப்படின்னு சொல்லிருக்கு இல்லையா, ஒரு பாகத்துல வச்ச பரம்பொருளாகிய சிவபெருமான். கோலம்னா வண்ணம், வண்ண பூக்களை உடைய சோலைகளை சூழ்ந்த அழகான திரு கோட்டாறுங்கிற தலத்துல ஆலமரத்தின் கீழ் இருந்து அறம் சொன்னார் இல்லையா. யாருக்கு? தட்சிணாமூர்த்தியாக இருந்து சனகாதி முனிவர்களுக்கு சொல்லாமல் சொன்னார் இல்லையா, அத வந்து அழகா சொல்லி அந்த பெருமான் அழகன் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த பதிகத்துல ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு இந்த ஆறு பாடல்களையும் சுவாமி உமையொரு பாகனாக இருப்பது, மங்கை பங்கனாக இருப்பது சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல இப்போது மூன்றாவது பாடல். அப்ப இதுல வந்து சுவாமி வந்து மாதோர் கூரனாக இருப்பது நமக்கு புரிந்தது. இனி மூன்றாவது பாடல். இலைமல்கு சூலம் ஒன்று ஏந்தினானும் இமையோர் தொழ மலைமல்கு மங்கையோர் பங்கனாய அம்மணிகண்டனும் குலைமல்கு தன்பொழில் சூழ்ந்த அழகார் திரு கோட்டாற்றுள் அலைமல்கு வார்சடை ஏற்று உகந்த அழகனன்றே அப்படின்ட்டு பாடு. இப்ப அதை பார்க்கலாம். இலை மல்கு சூலம் இல்லையா, இலை போன்ற சூலப்படையை கையில் ஏந்தியவர் சிவபெருமான். இமையோர்ந்தது யாரு? தேவர்கள். அவங்க தொழுது வணங்க மலைமகளான உமாதேவியை ஒரு பாகமாக கொண்ட நீலகண்டர். மணிகண்டர் நீலகண்டர் எல்லாம் ஒரே பொருள் தான். அந்த நஞ்சை வந்து கண்டத்துல அடக்கி இருக்கிறதுனால அந்த திருநாமம். சரி, அவரு ஆஹ் ஜடையில இல்லையா, அலைமல்கு வார்சடைன்னு சொல்லிச்சு கங்கை, அதான் கங்கையில அலை இருக்கு, கங்கைய ஜடையில தாங்கிய அழகனான கங்காதர மூர்த்தி அவரு. காய்களும் கனிகளும் கொலைகளாக, அதான் கொலை மல்கும், கொலை கொலையா காய்கள், கொலை கொலையா கனிகள் தொங்கக்கூடிய குளிர்ந்த தன்னுன்னு சொல்லி வச்சு குளிர்ந்த சோலைகள், அந்த சோலைகள் சூழ்ந்த திருக்கோட்டாருங்க தலத்துல எழுந்தருளி இருக்கின்றார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாடல்ல சுவாமிய மங்கை பங்கன் என்று சொல்லி இருக்கிறார். ஆஹ் மலைமகளோடு இல்லையா, ஆஹ் அதான் மலைமகளையே நம்ம மங்கைன்னு சொல்லுவோம், ஆஹ் அம்பாள் அம்பாளையும் நம்ம மங்கைன்னு சொல்றோம். சரியா? சரி. ஆஹ் கையிலை நீங்கிய ஏனைய மலைகளுக்கெல்லாம் ஆஹ் அரசன், அதனால அந்த மலைகள் எல்லாம் அம்பிகைக்கு ஆஹ் உரியதாயின. கைலை மலை அவளுக்கு உடையதுன்னாலும் மலை மல்கு மங்கைங்கிறதுக்கு என்ன வியப்பு அப்படின்னு ஒரு ஆச்சரியம். இங்க வந்தா இமவான் மகள், இங்க வந்தா கைலை மலை அஹ் பெருமான் அவருக்கும் பாத்தியப்பட்டிருக்காங்க அம்பாள் அப்படின்னு அழகா சொல்லி. இனி அந்த மலை மல்கு மங்கைன்னு சொல்லியாச்சு. அடுத்து குலைங்கிறது தான் தென்னை மரத்துல தேங்காயும் இளநியும் கொலை கொலையா தான் இருக்கு. மற்ற எல்லா மரங்களும் இப்ப வாழை எடுத்துக்கிடலாம், ஆஹ் அது போல மாங்கனிகள் எடுத்துக்கிடலாம், பலாக்கனி எடுத்துக்கிடலாம், இது எல்லாமே இருக்கு அப்படின்னு அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் சரி, ஆக ஆஹ் இந்த உக உகந்த அப்படின்னா உவந்தன்னு அர்த்தம், உகப்புன்னா உயர்வுன்னு அர்த்தம். சரி, ஆயிரம் பேர் உகந்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானேன்னு அப்பர் சுவாமிகளும் பாடியிருப்பாங்க இல்லையா, அதை இங்க பொருத்தி பார்த்துக்கிடலாம். சரி, இனி நான்காவது பாடல். ஆஹ் ஊனமரும் உடலுள் இருந்த உமை பங்கனும் வானமரும் மதி சென்னி வைத்த மறையோதியும் தேனமரும் மலர் சோலை சூழ்ந்த திருக்கோட்டாற்றுள் தானமரும் விடையானும் எங்கள் தலைவன் அன்றே அப்படிங்கிறது பாடல். சரி, இப்ப இதுல என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். சுவாமி வந்து உடம்பை இயக்கக்கூடிய உயிர்க்கு உயிராக உடம்பை இயக்குறது உயிர், அந்த உயிரை இயக்குறது சுவாமி தானே, அதனால அவர் உயிருக்கு உயிராக இருக்கிறார். ஆஹ் தர்மயாதீன பத்தாவது குருமகா சன்னிதானம் வந்து தட்சிணாமூர்த்தி திருவருட்பான் பாடியிருப்பாங்க. அதுல என் உயிருக்கு உயிரான பரமசிவமேன்னு மகுடமா பாடியிருப்பாங்க. சரி, ஆக அப்படி ஆஹ் அழகாக பெருமான் வந்து உயிருக்கு உயிராக இருக்கிறார் அப்படிங்கிறத முதல்ல சொல்லியாச்சு. அதாவது உடம்புலயும் இருக்கார், உயிர்லயும் இருக்கிறார் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆஹ் உடம்புலயும் இருக்கிறதுனாலதான் உயிர்லயும் இருக்கிறார். காயமே கோயிலாக கடிமனம் அடிமையாக சொல்றோம். ஆஹ் உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம் இல்லையா? வள்ளல் பெருமானாருக்கு வாய் கோபுர வாசல் அதையும் சொல்றோம். நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ளவாராய் பராபரமே நெஞ்சுக்கு அழைக்கிறோம். சரி, அக பூஜை உள்ளதான் நடக்கும், சுவாமி உள்ள இருக்கிறார், அதுக்கப்புறம் புற பூஜை நடக்கும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். சரி, அதுக்கு அடுத்தால வானில் தவழக்கூடிய சந்திரனை சென்னின தலை அதுல வைத்தவர் சந்திரசேகரமூர்த்தி. அப்புறம் வேதங்களை அருளி செய்தவர், அருளியதோடு அதை ஓதவும் செய்தார். அடுத்து ரிஷபத்தை வாகனமாக உடையவர், தேன் உடைய மலர்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த கோட்டாருங்க தலத்துல வீட்டிருக்கக்கூடிய அந்த பெருமான் எங்கள் தலைவன் என்று சொல்லுகிறார். சரி, இதுலயும் உமாபதியாக அவர் அம்மையோடு இருக்கக்கூடிய ஒரு செய்தி நமக்கு அதுல சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, இப்போ வந்து ஆஹ் உடல்ல உயிர் இருக்குன்னு பாத்துட்டோம், உயிர்ல சிவம் இருக்கு, ஆஹ் உயிரால உடம்பு இயங்குது, சிவத்தால உயிர் இயங்குது இல்லையா? இதைத்தான் சித்தியார்ல வந்து எவ்வுயிரும் ஈசன் சந்நிதி அதாகும் அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்கோம். நம்முடைய அருள்நிதி சிவம் வந்து அழகா எடுத்து சொல்லியிருப்பாரு. சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் இறைவனை வந்து மழுவாள் வலனேந்தி மறையோதி, இந்த மறையோதிங்கிறத அவரும் பாடியிருப்பார். சரி, இனி ஐந்தாம் பாடல். வம்பலரும் மலர்கோதை பாகம் மகிழ் மைந்தனும் செம்பவள திருமேனி வெண்ணீரணி செல்வனும் கொம்பமரும் மலர்வண்டு கெண்டும் திருக்கோட்டாற்றுள் நம்பன் என பணிவார்க்கு அருள் செய் எங்கள் நாதனே என்பது பாடல். சரி, அந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். வம்பலரும் மலர்கோதை இல்லையா, வாசனை விரியக்கூடிய மாலை, அதை அணிந்த அம்மை உமாதேவியார், அந்த அம்மையை ஒரு பாகமாக வைத்து அஹ் மகிழக்கூடிய வலிமை உடையவர் பெருமான். அதாவது உமையொரு பாகனாக இருக்கிறார் பெருமான் அப்படிங்கிறத சொல்லி, செம்பவளம் போன்ற திருமேனியில வெந்நீர் அணிந்துள்ள செல்வன், அதான் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீர் அப்பர் சுவாமி சொல்வார்ல அந்த மாதிரி. அடுத்து அனைத்து உயிர்களும் விரும்பி அடையத்தக்கவர் பெருமான். எல்லா உயிர்களும், அதுல யாரு அப்படின்னா அந்த தன்னை வந்து பணிந்து வணங்குபவருக்கு அருள் செய்யறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி சேர்த்து சொல்லியிருக்காரு. அவர் எங்கள் தலைவன், நாதன்னா தலைவன் அர்த்தம். சரி, அப்போ கொம்புகள்ல உள்ள மலர்களை வண்டுகள் கெண்டுகிற போது திரு அப்படி கெண் கெண்டக்கூடிய திருக்கோட்டாருங்க தலத்துல வீட்டிருந்து யாரெல்லாம் தன்னை பணிந்து வணங்குறாங்களோ அவங்களுக்கு அருளை செய்கிறார் எங்கள் தலைவன் என்று அழகாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. மைந்து அப்படின்னா வலிமை, மைந்தன்னா வலிமையானவர், செல்வன் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கே உரிய ஒரு திருநாமம் தான். நம்பன்கிறதும் சிவபெருமானுக்கே உள்ள ஒரு திருநாமம் தான். வண்டு கெண்டும் அப்படின்னா மலர்ல வண்டுகள் வந்து அப்படி ஆஹ் தேனை பருகிறதுக்கு எல்லாம் செய்யும் இல்லையா, அதுதான் கெண்டும்னு போட்டிருக்கு. சரி, அதற்கு அடுத்தாற் போல சுவாமி வந்து ஜடையில வந்து கங்கை வச்சிருக்காரு இல்லையா, நதிசேர் செஞ்சடை நம்பா போற்றி அப்படின்னு திருவாசகத்துல சொன்னதையும் நம்ம இந்த இடத்துல நினைத்து கொள்ளலாம். சரி, இனி ஆறாவது பாடல். பந்தமரும் விரல் மங்கை நல்லாள் ஒரு பாகமா வெந்தமரும் பொடி பூச வல்ல விகிர்தன் மிகும் கொந்தமரும் மலர் சோலை சூழ்ந்த திரு கோட்டாற்றுள் அந்தணனை நினைந்து ஏத்த வல்லார்க்கு அல்லல் இல் இல்லை அல்லலே என்பது பாடல். சிவபெருமான் வந்து பந்து போன்று திரட்சியான விரல்களை உடைய மங்கை நல்லாள் இல்லையா, அந்த உமாதேவியை ஒரு பாகமாக கொண்டவர், அம்மையப்பராக காட்சி தருகிறார். நல்ல வெந்து தணிந்த திருநீற்றை பூசி இருக்கக்கூடிய விகிர்தன். விகிர்தன்னா மேலானவர்னு அர்த்தம். கொத்தா பூக்கக்கூடிய மலர்கள் நிறைந்த சோலைகள் இருக்கக்கூடிய அந்த கோட்டார் கோட்டாருங்க தலத்துல வீட்டிலிருந்து அருளக்கூடிய பெருமான் அனைத்து உயிர்களுக்கும், அதாவது நல்ல அருளை உடைய அவரை நினைந்து வழிபடக்கூடிய அடியவர்களுக்கு இல்லை, அனைத்து உயிர்களிடத்தும் நல்ல அருளோட சுவாமி இருக்காரு. அவரை உணர்ந்து நினைந்து வழிபட்டா அல்லல் இல்லை அப்படிங்கிறத அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. ஆஹ் பெண்களோட விரல் நுனி வந்து கொஞ்சம் உருண்டையா இருக்கும், அதனால பந்து மாதிரி திரட்சியா இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அஹ் வெந்தமரும் இல்லையா அப்படின்னா வெந்து தணிந்தது, அந்த பொடிங்கிறது திருநீற்றை குறிக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, ஆஹ் அடுத்து அடுத்த பாடலை பார்க்கலாம். துண்டமரும் பிறை சூடி நீடு சுடர் வண்ணனும் வண்டமரும் குழல் மங்கை நல்லாள் ஒரு பங்கனும் தென்திரை நீர் வயல் சூழ்ந்து அழகார் திருக்கோட்டாற்றுள் அண்டமும் எண் திசையாகி நின்ற அழகன் அன்றே என்பது பாடல். துண்டித்த பிறை போன்ற சந்திரனை சடையில சூடியிருக்காரு. அப்புறம் நீண்டு ஓங்கக்கூடிய நெருப்பு போன்ற சிவந்த நிறத்தை உடையவர். நீடு சுடர் வண்ணன் கொடுத்தாச்சு இல்லையா, அதனால அவர் வந்து ஒரு சிவந்த நிறத்துல இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் சொல்லி, அடுத்தால பூவில் உள்ள தேனை விரும்பி வண்டுகள் அமரக்கூடிய கூந்தலை உடைய மங்கை நல்லாள் அம்பாளை சொல்லியிருக்கு. அந்த அவளை ஒரு பாகமாக, அந்த உமாதேவியை ஒரு பாகமாக கொண்ட அர்த்தநாரியாக இருக்கிறார் அர்த்தநாரீஸ்வரர். கடலும் நீர்வளம் மிக்க செழுமையான வயல்கள்லாம் சூழ்ந்த நிலவளமுடைய அழகான அந்த திருக்கோட்டார் இந்த திருத்தலத்துல எழுந்தருளிருக்கக்கூடிய பெருமான் அண்டங்களும் எட்டு திசைகளும் ஆக நின்ற அழகன் என்று சொல்லுகிறார். எல்லா உலகும் ஆனாய் நீயே என்று நாவுக்கரசு பெருமானும் எட்டு திசை தானா என்று ஞானசம்பந்த பெருமானுமே பாடியிருப்பாங்க. அதனால எல்லாமே அவர்தான், பார்க்கிற எல்லாத்தையும் அவர் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வண்டமரும் குழல்ங்கிறது பூவுல உள்ள தேனை விரும்பி வண்டுகள் தங்கக்கூடிய கூந்தல். அம்பாள் அஹ் கூந்தல்ல அப்படி நல்ல தேனோடு உள்ள மலர்களை எல்லாம் அம்பாள் சூடியிருக்காங்க அப்படிங்கிறது சொல்லப்படும். சரி, அஹ் சுடர்ங்கிறது தீ தீயை குறிக்கும். ஜோதியே சுடரே சுழொளி விளக்கேன்னு பாடியிருப்பாங்க இல்லையா, திருவாசகத்தை மனசுல எடுத்துக்கலாம். சரி, இனி எட்டாவது பாடல். இரவமரும் நிறம் பெற்றுடைய இலங்கைக்கு இறை கரவமர கையிலை எடுத்தான் வழி சென்றவன் குரவமரும் மலர்ச்சோலை சூழ்ந்த திருக்கோட்டாற்றுள் அரவமரும் சடையான் அடியார்க்கு அருள் செய்யுமே என்பது பாடல். இரவு அது எப்படி இருக்கும்? இருள். அந்த மாதிரி கருமையான இலங்கை மன்னனான, இலங்கைக்கு இறைங்கிறது இலங்கை மன்னன். யாரை குறிக்கும் எட்டாவது பாடல்னா ராவணனை குறிக்கும். அவனை வஞ்சனையால் அவன் வந்து என்ன செய்யறான், கைலை மலையை பேத்தெடுக்க முற்பட அவனோட வலிமையை அழித்த சிவபெருமான் அவர் என்ன செய்யறார், குறாமலர்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த அந்த திருக்கோட்டாருங்க திருத்தலத்துல வீட்டிருந்து ஜடை முடியில பாம்பணிந்திருக்கிறார் நாகாபரணர். அவர் தன் அடியவர்களுக்கு அருள் செய்கிறார். யாருக்கு அருள் செய்கிறார்னா அடியவர்களுக்கு அருள் செய்கிறார். சரிதானே? தன்னை அவற்றை ஒப்படைச்சிடணும். அப்படி யாரெல்லாம் ஒப்படைக்கிறாங்களோ, திருவடியில ஒப்படைக்கிறாங்களோ அவங்களுக்கு அருள் செய்கிறார் அப்படிங்கிறது சொல்லப்பட்டு. சரி, இனி ஒன்பதாவது பாடல். ஓங்கிய நாரணன் நான்முகனும் உணராவகை நீங்கிய தீயுருவாகி நின்ற நிமலன் நிழல் கோங்கமரும் பொழில் சூழ்ந்தெழிலார் திருக்கோட்டாற்றுள் ஆங்கமரும் பெருமான் அமரர்க்கு அமரன் அன்றே என்பது பாடல். சரி, என்ன சொல்லியிருக்க அப்படின்னு பார்க்கலாம். ஆஹ் செருக்குடைய திருமாலும் பிரம்மனும் இல்லையா, உணர முடியாத வண்ணம் அளந்து அறிய முடியாத தீ உருவாகி இல்லையா நின்ற சிவபெருமான். நிமலன் சொல்லி இயல்பாகவே பாசங்கள் நீங்க சித்தாந்தம் சொல்றது. அப்படிப்பட்டவர் அவர் நிழல் தரக்கூடிய கொங்கு மலர் சோலை சூழ்ந்த அழகான கோட்டாறு திருத்தலத்துல வீற்றிருக்கக்கூடிய பெருமான். அவர் யார் என்றால் தேவர்களுக்கெல்லாம் தேவனாக திகழ்கிறார். அதாவது மகாதேவன், அது சுவாமிக்கு ஒரு திருநாமம். அமரர்க்கு அமர் இல்லையா, மகாதேவன், தேவதேவன் திருவாசகத்திலே வரும். சரி, இந்த ஓங்கிய அப்படிங்கிற சொல் வந்து செருக்கால ஆஹ் ரொம்ப செருக்கோட இருந்த நிலையை உணர்ந்தது. சரி, இனி பத்தாவது பாடல். கடுக்கொடுத்த துவர் ஆடையர் காட்சி இல்லாததோர் தடுக்கிடுக்கி சமனே திரிவார்கட்கு தன் அருள் கொடுக்ககில்லா குழகன் அமரும் திருக்கோட்டாற்றுள் இடுக்க நின்றி தொழுவார் அமரர்க்கு இறை ஆவாரே என்பது பாடல். சாயம் பற்றக்கூடிய பற்றணுங்கிறதுக்காக கடுக்காய் நீர்ல தோய்த்த காவி உடையை அணிந்திருக்கக்கூடிய பௌத்தர்களும், அதாவது பௌத்தர்களுக்கும் சின்ன பாயை சுமந்து திரியக்கூடிய சமணர்களுக்கும் தன்னை நாடாததால் அருள் செய்யாத அழகன் யாரு? சிவபெருமான். அவர் திருக்கோட்டாருங்கிற தலத்துல வீட்டிலிருந்து அருளுகின்றார். அவரை சிரமப்படாமல் எளிமையாக வழிபடக்கூடியவர்களுக்கு வழிபடக்கூடியவர்கள் வந்து தேவர்களுக்கு தலைவர் ஆவார்கள், இந்திர பதவி கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, அடுத்து ஆஹ் சமனே திரிவார், சமண மதத்திலே சுத்திட்டு இருப்பவங்க அப்படின்னு சொல்லிட்டு இடுக்கண் இன்றி தொழுவார் இல்லையா? அந்த கடை சொல்ல இடுக்கண்ணா துன்பம் நமக்கு தெரியும், அதை சிரமம்னு எடுத்துக்கணும். எந்த சிரமம் படாம எளிமையாக யார் வழிபட்டாலும் பித்தர் என்று ஒரு கால் பேசுவரேனும் பிழைத்தவை பொறுத்தருள் செய்வீர் இல்லையா அப்படின்னு நமக்கு ஞானிகள்லாம் பாடியிருக்கிறதெல்லாம் நம்ம பாக்குறோம். திட்டுனாலும் ஆஹ் அருள் தான் செய்யறாரு சுவாமி அப்படின்ட்டு. சரியாக இந்த தலத்துக்கு என்ன விசேஷம்னா சின்ன சிவபுண்ணியம் செஞ்சாலும் அது பெரும் பயனை தரும் என்பது உணர்த்தப்பட்டிருக்கிறது. சரி, இனி நிறைவு பாடல். ஆஹ் கொடியர் மால்விடை ஊர்தியினான் திரு கோட்டாற்றுள் அடிகழல் ஆர்க்க நின்று ஆடவல்ல அருளாளனை கடிகமழும் பொழில் காழியுள் ஞான சம்பந்தன சொல் படியிவை பாடி நின்று ஆடவல்லார்க்கு இல்லை பாவமே என்பது பாடல். பாடியாச்சு அப்படின்னா அவங்களுக்கு பாவம் இல்லை. இதை விட வேற என்ன வேணும் நமக்கு இல்லையா? அப்ப கொடியுயர் மால் அப்படிங்கும் போது ரிஷபத்தை கொடியாக உடையவர், மால்விடைன்னு சொல்லலாம். திருமால் வந்து அவருக்கு தடமதில்கள் அவை மூன்றும் தளலெரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால் தான் சாழலான்னு பாடியிருக்கார் இல்லையா? அதை நினைந்து கொள்ளலாம். சரி, அடுத்தால வாகனமாகவும் கொடியாகவும் இருக்கு நந்தி. அந்த திருக்கோட்டாருங்க தலத்துல எழுந்தருளி அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் திருவடிகள்ல உள்ள கழல் இல்லையா, அது ஒலிக்க ஆஹ் திருநடனம் புரியக்கூடிய அருளாளர் அவர் இல்லையா? அடிகழல் ஆர்க்க நின்று ஆடவல்ல அருளாளன் அப்படின்னு சொல்லிருக்கோம். அந்த பெருமானை நறுமணம் கமழும் சோலைகளை உடைய திரு சீகாழியில் அவதரிச்ச ஞான சம்பந்த பெருமான் பாடின பதிகத்தால யாரெல்லாம் போற்றி பாடு ஆட வல்லார்களோ அவங்களுடைய பாவம் நீங்கும் என்று அழகாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சிறக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் உங்க நற்றமும் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து சைவம் டாட் ஆர்க் பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கு எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.